ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ சாமந்தி பூ செடியிலேருந்து கட்டிங் எடுத்து எப்படி புதுசாக ஒரு செடி வந்து வர வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு போய் கட்டிங் எடுத்துகிட்டு வரலாம். என்னுடைய பெரிய செடியிலேருந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், அதனுடைய நுனிப்பகுதியை வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதை வச்சு நம்ம புதுசாக ஒரு செடி வந்து உருவாக்கிடலாம். அதில் வந்து அடியில் இருக்கிற எல்லா இலையெல்லாம் உருவி விட்டுட்டு மேலே மட்டும் ஒரு மூணு லீஃப் இருக்கிற மாதிரி, மூணு நாலு லீஃப் இருக்கிற மாதிரி மட்டும் வச்சுக்கணும். இதுக்கு எந்த வேர் வந்து விடுறதுக்கு எதுவுமே தேவையில்லை நமக்கு. ஈஸியாக அப்படியே சொருகி வச்சோம் அப்படின்னா வேர் வந்துடும். பாருங்கள், இப்போ இதில் வந்து நான் அதை சொருகி வைக்கிறேன். இப்படி நட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஒன் வீக் கழித்து பார்த்தோம்னா ஒவ்வொரு இதுலேயும் வந்து நல்லா வேர் விட்டுருக்கும். அது தனித்தனியாக எடுத்து நம்ம வேறு வேறு பாட்டில் வந்து வச்சுக்கலாம். கரெக்டாக ஒன் வீக்லேயே வந்து க எல்லாமே வந்து வேர் விட்டுரும். கொஞ்சம் வெயில் இல்லாத இடத்துல வந்து நம்ம வச்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.